Welcome to Haunted Times. சில பேர் தங்களை சுற்றி இருக்க எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ட்ரெஸ் பண்ணால் இப்படி தான் பண்ணணும், அதுவும் இந்தந்த நாளில் குறிப்பிட்ட கலர் ட்ரெஸ்ஸை தான் போடணும், வீட்டில் இருக்க பொருட்கள், அதுவும் குறிப்பாக அவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாம் இந்த ஆர்டரில் இப்படி தான் இருக்கணும், சாப்பாடு இப்படி தான் சாப்பிடணுன்றது வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயும் ஒருவித கிளீன்லினஸ், ஒருவித பர்ஃபெக்ஷன்னு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிஹேவியர் ஒரு நார்மல் பர்சனுக்கு ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்தும். இதனாலேயே அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர வேற யாருமே அவங்க கூட அதிகமாக பேசக்கூட மாட்டாங்க. ஸ்கூல், காலேஜ் மாதிரியான இடங்கள்ல யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாலும் இந்த மாதிரியான நபர்களை டாலரேட் பண்ணிட்டு ரொம்ப நாளைக்கு அவங்களோட டச்சில் இருக்கிறது ரொம்ப குறைவான நபர்களாக தான் இருக்கும். இதை ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டரோட கம்பேர் பண்ணணும்னா பிக் பேங் தியரியில வர்ற ஷெல்டன் கேரக்டரை சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் நகுலன். வீட்டுக்கு ஒரே பையன். அவனோட அம்மாவுக்கு ஓசிடி கண்டிஷன் இருந்திருக்கு. ஆனா நகுலனுக்கு அவனோட அம்மாவை விட அப்படியே டபுள் the amount அந்த கண்டிஷன் பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. அவன் வளர வளர சம்ஹவ் இயற்கையாவே அவன் ஆல்மோஸ்ட் எல்லாத்துலயும் ஒரு கிளீன்லினஸ், ஒரு ஆர்டர்லி பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்க ஆரம்பிச்சான். இது அவனோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே கவலையை ஏற்படுத்துச்சு. ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது மோசமாகவும் ஆரம்பிச்சது. எந்த அளவுக்கு போயிருக்குன்னா வெட் வைப்ஸை வச்சு தொடச்சதுக்கு அப்புறம் தான் அவனோட சைக்கிள் ஹேண்டில் பார்ஸையும் சீட்டையுமே தொடுவான் நகுலன். அதே மாதிரி தான் ஸ்கூல்ல இருந்து திரும்ப வீட்டுக்கு வரும்போதும் ஸ்கூல்ல கூட யாரையும் தொட்டு பேச மாட்டான். இதனால பல முறை ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. பட் யார் என்ன சொல்லியும் அவனோட பிஹேவியர் ஒன்றும் மாறவே இல்லை. இவன் இப்படிதான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவனோட கிளாஸ்மேட்ஸே அவன் கூட பேசுறத லிமிட் பண்ணிக்கிட்டாங்க. இவனோட தனிப்பட்ட பிஹேவியர் இப்படி இருந்தாலும் படிப்பை பொறுத்த வரைக்கும் he was too good. ஆக்சுவலா அவன் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வேற. இதனாலையும் அவன் ஒரு ஆட்டிடியூட் பர்சன்ன்ற ஒரு முத்திரை விழுந்தது. இதெல்லாம் நகுலனுக்கு தெரியாம இல்ல. அவனை சேஞ்ச் பண்ணிக்க எத்தனையோ தடவை உண்மையாவே அவன் ட்ரை பண்ணியிருக்கான் தான். ஆனா என்ன செய்ய, ஒவ்வொரு தடவை அவன் அதுக்கு ட்ரை பண்ணும்போதும் அவ்வளோ கஷ்டமா இருக்கும் அவனுக்கு. சும்மா கொஞ்சம் தூசி இருக்க இடத்தை தொட்டாலுமே அவனுக்கு உடம்பெல்லாம் கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி ஆயிருமா. ஒரு டைமுக்கு மேல அவன் அதை ட்ரை பண்றதையே விட்டுட்டான். இப்படியே காலேஜையும் முடிச்சிருக்கான். ஒரு நல்ல கம்பெனியில பிளேஸும் ஆகியிருக்கான். அடுத்தது அவனோட மேரேஜ் தான். பட் இவனோட கண்டிஷனை தெரிஞ்சு, அதுவும் குறிப்பா நிறைய பொண்ணுங்க அவனை பர்சனலா மீட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்கள ஆல்மோஸ்ட் எல்லாருமே நகுல ரிஜெக்ட் பண்ணாங்க. சில சமயங்கள்ல அவன் பண்ற சில விஷயங்கள் அவனோட பேரண்ட்ஸுக்கே ரொம்ப எரிச்சலா இருக்கும் தான். பட் என்ன பண்றது, புள்ளையா போயிட்டானே, அதனாலேயே அதெல்லாம் டாலரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா இவனுக்கு எப்படி கல்யாணமாக போகுதோன்ற பயமும் அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சது. அப்பதான் ஒரு மேட்ரிமோனி சர்வீஸ் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க தேவி. அவங்க ஒரு நல்ல ஜாப்ல இருந்தாங்க தான். அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், ஒரு தம்பி இருந்தான். ஜாதகமெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ரெண்டு பேரையும் மீட் பண்ணி பேச வைக்கலாம்னு நினைச்சாங்க நகுலனோட பேரண்ட்ஸ். ஒரு நாள் காஃபி ஷாப்ல அதுவும் நடந்தது. சம்ஹவ் தேவிக்கு நகுலனை பிடிச்சும் போயிருச்சு. இதுக்கும் அவனோட ஓசிடி கண்டிஷனை பத்தி அவன் தெளிவா எக்ஸ்பிளைன் கூட பண்ணியிருந்தான். ஆச்சரியப்படுற விதத்துல she was okay with that. இதை கேட்டதும் நகுலனோட ஃபேமிலி பயங்கர ஹாப்பி ஆயிருக்காங்க. அடுத்த ரெண்டு மாசத்துல கிராண்டா அவங்களோட கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் few weeks it was okay. ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டு வராங்க. அண்ட் நார்மல் லைஃபுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் நகுலன் மறுபடியும் அந்த சேம் ஓல்டு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். பட் அந்த பொண்ணு அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமா டாலரேட் பண்ண கத்துக்கிட்டாங்க. இதை கவனிக்க கவனிக்க தான் நகுலனோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி அப்பாடான இருந்துச்சு. Everything was going smooth. அப்போ சின்ன சின்னதா மாற்றங்கள் அந்த வீட்டில் நடக்க ஆரம்பிச்சது. அவனோட வண்டி சாவி வச்ச இடத்துல இல்லாம போறது, அவனோட சாக்ஸ் அவன் போடுற ஆர்டர்ல இல்லாம மாறி இருந்தது, அடுத்ததா அவனோட பேனா ஷூஸ்னு அவன் பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளா அவன் அவ்வளோ வருஷம் யூஸ் பண்ண மாதிரி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருந்தது. அவனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தானா நடந்த மாதிரி இல்ல, யாரோ வேணும்னே இதை பண்ற மாதிரி தான் அவனுக்கு தோணி இருக்கு. வீட்டில் இருக்கவங்க கிட்ட இதை பத்தி கேட்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடான்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிட்டாங்க தான். ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி இருக்கவங்களோட மனசு ஒரு பெரிய கண்ணாடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஆர்எல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கண்ணாடி உடைய ஆரம்பிக்கும். நகுலன்ற கண்ணாடியில அந்த விஷயங்கள் லைட்டா விரிசல்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சுது. இப்படியே சில மாசங்கள் போயிருக்கு. அப்போ பிரச்சனைகள் பெருசாச்சே தவிர குறையவே இல்லை. இந்த டைம்ல எல்லாம் எதுக்கெடுத்தாலும் எல்லார் கூடயும் சண்டை போட ஆரம்பிச்சான் நகுல். நாளாக நாளாக நகுல்ன்ற கண்ணாடியில விரிசல்கள் அதிகமாயிட்டே போயிருக்கு. இதுக்கு நடுவுல நகுலனோட அம்மாவும் அப்பாவும் பேபியை பத்தி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஆரம்பிச்சது அடுத்த பிரச்சனை. இதுல நகுலனோட மனைவி தேவி மேல எந்த தப்புமே இல்லை, எல்லாமே நகுலன் கிட்ட தான் இருந்துச்சு. அவனோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரவும் முடியாம, வெளியே இருந்து கொடுக்கிற ப்ரெஷரும் தாங்க முடியாம டிப்ரெஷனுக்கு உள்ளாக ஆரம்பிச்சான் நகுல். அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிக்காத ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் எல்லார்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழ ஆரம்பிச்சான். முன்னெல்லாம் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனா எப்படியோ அங்க நடக்கிறதையெல்லாம் டாலரேட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். ஆனா இப்போ அந்த மாதிரி அவனால வர முடியல. போற இடங்கள்ல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டையாக ஆரம்பிச்சது. ஒரு முறை அவனோட ஒய்ஃப் தேவி வீட்டு சைடு நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல இலையில கரெக்டா சாம்பார் ஊத்தலன்றதுக்காக அவன் போட்ட பெரிய சண்டை தேவிக்கு ரொம்ப எம்பாரசிங்கா போச்சு. போயும் போயும் இப்படி ஒருத்தனுக்கா பொண்ணு கொடுக்கணும்னு தேவி காதுபடவே பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தேவி அவன்கிட்ட சில முறை இந்த பிரச்சனையை பத்தி பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க தான். இதுக்கும் நாம பண்றது தப்புதான்னு நகுலனுக்கு தெரியாமையெல்லாம் இல்ல, நல்லாவே தெரியும். But he can't do anything. அந்த ஒரு நிலைக்கு போயிருந்தான் நகுல். பெத்ததுக்காக அவனோட அப்பாவும் அம்மாவும் அதை டாலரேட் பண்ணிப்பாங்க. ஆனா தேவி எதுக்காக டாலரேட் பண்ணணும்? ஸோ கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க முடிவு பண்ணாங்க தேவி. நகுலனோட அப்பாவாலையும் அம்மாவாலையும் அதை தடுக்கவே முடியல. அவங்களுக்கு தேவி பக்கம் இருந்த நியாயம் நல்லாவே புரிஞ்சுது. அடுத்த ஒரு ஆறு ஏழு மாசத்துல நிறைய முறை சேர்ந்து வாழ அவங்க ட்ரை பண்ணாங்க தான். தெரப்பி எல்லாம் கூட போய் அட்டன் பண்ணாங்க. ஆனா நோ யூஸ். யாரு மாறணுமோ அந்த நபர் அப்படியே தான் இருந்தாரு. இதனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனை அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. வேற வழி இல்லாம நகுலனை பிரிஞ்ச ஒன்பதாவது மாசம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாங்க தேவி. தன்னோட தப்பை உணர்ந்திருந்த நகுலன் அதுக்கு பெருசா எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கல. ரெண்டு பேரும் மியூச்சுவலா பிரிய நினைச்சதால டைவர்ஸ் ப்ராசஸ் பெரிய பிரச்சனை இல்லாம முடிஞ்சுது. அது முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா முதல் முறையா நகுலனோட அம்மாவும் அப்பாவும் பர்ஸ்ட் அவுட் ஆனாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் ஒன்னொன்னுமே கரெக்டு தான். அதுக்கப்புறம் அவனோட பேரண்ட்ஸே அவன் கூட பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ நகுலன்ற அந்த கண்ணாடியில உடையிற அளவுக்கு பெரிய விரிசல்கள் ஏற்பட்டிருந்துச்சு. சரியா முப்பது வயசுக்குள்ள he was all alone. பெத்தவங்க சரியா பேச மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்க ஒருத்தர் கூட கிடையாது. தன்னை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ண மனைவியவும் அவனோட அந்த பிஹேவியர்னாலேயே விட்டுட்டு போயிட்டாங்க. So he was all alone now. இதனால அவனோட வேலையிலையும் சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை கவனிச்ச அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் அடுத்த சில மாதங்கள்ல அவனை வேலையில இருந்தும் டெர்மினேட் பண்ணாங்க. அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம அவனோட லைஃப் அப்படியே பாஸ் ஆகி நின்னுச்சு. இந்த மாதிரியான நபர்கள் அவங்க வாழ்க்கையோட ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில சில நேரங்கள்ல தவறான முடிவை எடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அந்த முடிவை தான் நகுலனும் எடுத்தான். ஒரு நாள் ராத்திரி அவன் மனசுல இருந்த எல்லாத்தையும் ஒரு அஞ்சு பக்க லெட்டரா எழுதுனான். அதுல முக்கியமா அவனோட பேரண்ட்ஸுக்கும் எக்ஸ் ஒய்ஃப் தேவிக்கும் சொன்ன விஷயங்கள் தான் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அந்த லெட்டரோட கடைசியில என்னோட இந்த முடிவுக்கு நான் மட்டும்தான் காரணமே தவிர வேற யாரும் காரணம் கிடையாதுன்னு எழுதி முடிச்சான். எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த லெட்டரை பர்ஃபெக்டா மடிச்சு அவனோட ஸ்டடி டேபிள் நடுவுல பர்ஃபெக்டா வச்சுட்டு அதை எழுத யூஸ் பண்ண பேனாவையும் அதோட இடத்துல கரெக்டா வச்சுட்டு ரெடியா கட்டி வச்சிருந்த கைத்துல he hanged himself. அவன் உயிர் பிரிய இருந்த கடைசி நிமிடத்திலையும் அவன் பண்றது தப்புன்னு அவனுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சதுதான். பட் அவனுக்கு இருந்த கண்டிஷன்னால அவன் கோத்ரூ பண்ண விஷயங்கள் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் அதனால என்னென்ன இழந்தான்றதும் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted Times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.